நம்ம ஊர் எருமைங்களை வச்சு UK ல பயோடைவர்சிட்டி பில்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஊர் எருமைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பஃபலோ வெரைட்டியை சேர்ந்தது. இந்த வாட்டர் பஃபலோ வந்து பார்த்தீங்கன்னா ஏசியாவில் ஆரிஜினேட் ஆன ஒரு விலங்கு. இந்த வாட்டர் பஃபலோ வகையை சேர்ந்த ஒரு 6 எருமை மாட்டை இங்கே UK ல எக்ஸ்மோர் அப்படின்ற பிளேஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னா விவசாய நிலமா இருக்கிறத சதுப்பு நிலமா மாற்றணும், அதுவும் முக்கியமாக வைல்டு வெட்லேண்டாக மாற்றணும் அப்படின்றதான் இவங்களோட ஐடியா. அதுக்கு எதுக்கு எருமைங்களை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எருமைங்களை வெட்லேண்ட் ஆர்கிடெக்ட்ஸ்னே சொல்கிறாங்க. எருமைகிட்ட இருக்க மிகப்பெரிய ஹைலைட்டு காலால் மண்ணை நல்லா வந்து கிளறி அந்த மண்ணை சேராக்கி சகதியாக்கி, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குளங்கள்ல இந்த சேரும் சகதியுமா நல்லா உருண்டை பிறண்டுட்டு இருக்கும். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த குளங்கள்லாம் ஓப்பனாக இருக்கும். ஸோ மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சிட்டு போகாமல் அந்த குளங்கள்லேயே வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இதனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்தாலும் சரி இல்லை வறட்சி வந்தாலும் சரி தண்ணி இதே இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உயிரினங்கள் வாழ்றதுக்கு இந்த இடம் ரொம்ப அமைப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வனவிலங்கு இருக்கிறதுக்கும் அப்புறம் பல வகையான செடிகள் வளர்றதுக்கும் இந்த வெட்லேண்ட் பயன்படும். ஸோ இதுக்கு எருமை யூஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா எருமையை யூஸ் பண்ணாட்டி நிறைய ஹெவி மிஷினரி யூஸ் பண்ணணும். அண்ட் அது காஸ்ட்டும் ஜாஸ்தி அண்ட் நேச்சுரலாகவும் இருக்காது. நம்ம ஊரில் ஒருத்தன் திட்டுறதுக்கு கூடி எருமைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் UK ல இருக்க இந்த எருமைங்களை பார்க்கறதுக்கு பப்ளிக் ஆக்சஸே கிடையாது. இந்த இடத்தையும் சரி இந்த எருமைகளையும் சரி அப்படி பாதுகாக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் எருமைன்னு ஒருத்தன் திட்டுறதுக்கு முன்னாடி UK மாதிரி நாடுகளில் இந்த எருமையை வச்சு இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிராயிருக்கு.